குறைவான விலையில கிடைக்கிற இந்த மாதிரி night lamp நமக்கே தெரியாம 30 மடங்கு மின்சாரத்தை அதிகமா எடுக்குது. அது எப்படின்னு நேரடியா ஒரு செய்முறை மூலமா பாத்திரலாம். இப்போ நம்ம கிட்ட எல்லாரும் பயன்படுத்துற ரெண்டு விதமான night lamp இருக்குது. அதுல இந்த ரெண்டு நைட் லேம்புக்கும் என்ன வித்தியாசம்னு உடச்சே உள்ள என்ன இருக்குன்னு பாத்திரலாம். அதனால ஃபர்ஸ்ட் இந்த நைட் லேம்பை உடைச்சு உள்ள என்ன இருக்குன்னு பாத்திரலாம். இப்போ உடச்ச இந்த பல்புக்குள்ள பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மாதிரி பிஞ்சு ஒன்று தொங்கிட்டு இருக்கு. இதுக்கு பேரு டங்ஸ்டன், தமிழ்ல இதுக்கு பேரு மின்னிலை. அதாவது இது டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட night lamp. அதனால நீங்க பாக்குற அந்த பல்பு உள்ள இருக்க டங்ஸ்டன் மின்னிலையால தான் வெளிச்சத்தை தருதுன்னு உறுதியாயிட்டு. இப்போ நம்ம கிட்ட இருக்க இன்னொரு நைட் லேம்பான இந்த பல்பை உடைச்சு உள்ள என்ன இருக்குன்னு பாத்துரலாம். இப்போ இந்த பல்பு உடைய மட்டுக்கு காரணம் அந்த பல்போட வெளிப்புறம் எல்லாம் பிளாஸ்டிக்கால செய்யப்பட்டிருக்கு. அதனால அந்த மேல் பகுதியை கலட்டியே உள்ள என்ன இருக்குன்னு பாத்திரலாம். இப்போ இந்த பல்புக்குள்ள LED லைட்டை நம்மளால பார்க்க முடியுது. அதனால நீங்க பாக்குற அந்த பல்பு உள்ள இருக்க எல்இடினால தான் வெளிச்சத்தை தருதுன்னு உறுதியாயிட்டு. அதனால இந்த பல்பு LED தான் தெரிஞ்சுக்க இந்த பல்போட வெளிப்புறத்துல எல்இடின்னு எழுதி ஒட்டிடலாம். அதே மாதிரி எதுவுமே ஒட்டாத இந்த பல்பை டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட பல்புன்னு நம்ம வச்சுக்கலாம். இதுல இந்த LED நைட் லேம்போட விலையை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 ரூபா வரும். ஆனா இந்த டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட நைட் லேம்பை பாத்தீங்கன்னா வெறும் 20 ரூபா தான் வரும். இந்த ரெண்டு விலையும் பார்க்கும்போது சிலர் இந்த டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட 20 ரூபா மதிப்புள்ள அந்த பல்பை தான் வாங்குவீங்க. ஆனா இந்த இடத்துல தான் நீங்க மிகப்பெரிய தவறு செய்றீங்க. அது என்னன்னு நேரடியா ஒரு செய்முறை மூலமா இந்த ரெண்டு பல்பும் எவ்வளவு பவர் எடுக்குன்னு பாத்துடலாம். அதனால இந்த வீட்டுக்கு போகிற எல்லா லைனையும் ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஏதாவது ஒரு ரூமுக்கு போகிற லைனை மட்டும் ஆன் பண்ணிட்டு அந்த ரூம்ல உள்ள சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த ரூம்ல இருந்து ஒரு லைனை எடுத்து மீட்டர் பெட்டிக்கிட்ட கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்த லைன்ல இருந்து ஒயர் மூலமா பல்பு மாற்ற ஒரு ஹோல்டரை மட்டும் மீட்டர் பெட்டிக்கிட்ட கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த மீட்டர் பெட்டியில எவ்வளவு what power எடுக்குன்னு இந்த பட்டன் அமைக்கி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த வீட்ல இருந்து எவ்வளவு பவர் மின்சாரம் எடுக்குதுன்னு பார்க்கக்கூடிய ஆப்ஷன் வந்துட்டு, அதாவது சைட்ல பாத்தீங்கன்னா KWன்னு போட்டிருக்கோம். இப்போ எவ்வளவு வாட் மின்சாரம் எடுக்குதுன்னு பார்த்தா 00ன்னு காமிக்கி. காரணம் நம்ம எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம கிட்ட இருக்க அந்த ரெண்டு பல்பையும் இந்த ஹோல்டர்ல மாட்டி எவ்வளவு மின்சாரம் எடுக்குதுன்னு பாத்துரலாம். அதனால கீழே விழுந்தா சில்லி சில்லியா நொறுங்கக்கூடிய இந்த டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட அந்த நைட் லேம்பை இந்த ஹோல்டர்ல மாட்டி எவ்வளவு மின்சாரம் எடுக்குதுன்னு பாத்துரலாம். இப்போ இந்த சுவிட்சை போடுறதை நீங்களே நேரடியா பார்க்கலாம். இப்போ டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட அந்த night lamp வந்து 16 வாட் எடுக்குதுன்னு காமிக்கி. அதே மாதிரி இந்த பல்பை கழட்டி அதோட மேற்புறத்துல பார்த்தாலே 15 வாட்டுன்னு போட்டிருக்கு. அதனால இது 15 what power மின்சாரம் எடுக்கக்கூடிய பல்புன்னு வச்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம கிட்ட இருக்க இந்த LED நைட் லேம்பையும் இந்த ஹோல்டர்ல மாட்டி எவ்வளவு பவர் எடுக்குதுன்னு பாத்திரலாம். இப்போ இந்த பல்ப் எரியக்கூடிய சுவிட்சை போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா தான் இருக்கும். அதாவது இந்த மீட்டர் பெட்டியில 0 வாட் தான் பவர் எடுக்கதா காமிக்கி. அதனால இந்த LED night lamp கலட்டி அதுல எவ்வளவு வாட் கொடுத்துருக்குன்னு பாத்திரலாம். இப்போ இந்த பல்ப்ல பாத்தீங்கன்னா 0.5 வாட் தான் பவர் எடுக்கிறதா போட்டிருக்கு. அதாவது 1 வாட் கூட பவர் எடுக்கிறதா போடல, அதுல பாதி அரை வாட் தான் பவர் எடுக்கிறதா போட்டிருக்கு. அதனாலதான் இந்த மீட்டர் பெட்டியில 0 0ன்னு காமிக்குது. அதாவது இந்த மாதிரி மீட்டர் பெட்டியில 1 வாட்டுக்கும் குறைவான அளவு பவர் எடுத்துச்சுன்னா அந்த அளவு வராது. இப்போ நீங்க பாக்குற இந்த மாதிரி அரை வாட் கொண்ட LED night lamp ரெண்டு பல்பை எரிய வச்சாதான் இந்த மீட்டர் பெட்டியில 1 வாட்டுன்னு காமிக்கும். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த ரெண்டு நைட் லேம்ப்ல எதை வாங்கி நம்ம வீட்டுல மாட்டணும்னு. அதாவது அரை what power எடுக்கக்கூடிய இந்த LED night lamp பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஓடுச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு 1.46 யூனிட் எடுக்கும். அதாவது ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபா வச்சு பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு 3 ரூபா தான் வரும். ஆனா 15 what power எடுக்கக்கூடிய இந்த டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட night lamp பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஓடுச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு 43.8 யூனிட் எடுக்கும். அதாவது ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபா வச்சு பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு 87 ரூபா வரும். அதாவது இந்த LED night lamp விட டங்ஸ்டன் மின்னிலை கொண்ட அந்த night lamp 30 மடங்கு அதிகமா மின்சாரத்தை எடுக்கு. அதனால எது லாபம்னு கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த LED night lamp தான் அதிக அளவு மின்சாரத்தை சேமிச்சு பணத்தையும் மிச்சப்படுத்துது. அதனால இனி நீங்க கடையில போய் night lamp வாங்க போனீங்கன்னா 0.5 வாட் கொண்ட LED night lamp கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்க எந்த கம்பெனி பல்பு வேணாலும் வாங்கி மாட்டிக்கோங்க. ஆனா அந்த பல்பு தரமான பல்பானு விசாரிச்சு வாங்குங்க.